ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த தை மாதம் எவ்வாறு இருக்க போகுது, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக தை மாதம் அப்படின்னா அற்புதமான மாதம். 12 மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தை மாதம் இருக்குது பார்த்தீங்களா, அருமையான மாதம். தை மாதத்தில் பண்ணாத விசேஷமே கிடையாது. கல்யாணம், வளகாப்பு, திரட்டி, அதாவது பார்த்துட்டிங்கன்னா கிரகப்பிரவேசம் எல்லாமே பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட தை மாதம் 29 நாளுமே, அதாவது ரொம்ப ரேராக இருக்கக்கூடிய ஒரு நாட்கள். ஒவ்வொரு நாளும் பார்த்தோன்னா 4-5 விசேஷம் அந்த மாதிரி. இந்த மாதிரி காலகட்டங்களை மீன ராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறாரு, என்ன செய்யலாம், அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். காலச்சக்கரத்தின் 12வது ராசி தான் மீன ராசி, குருவுடைய ராசி. பொதுவாக குரு கொடுப்பார், எவர் தடுப்பார். குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மை. உங்கள் ராசி அதிபதி இருக்கிறார் பார்த்தீங்களா, குரு பகவான். கெட்டாலும் மேல் மக்கள் மேல் மக்களே. குரு பகவான் வீட்டில் இருந்தாலும் குரு தான், ஜெயிலில் இருந்தாலும் குரு குரு தான், வனவாசம் போயிருந்தாலும் குரு குரு தான். இது ஏன் சொல்கிறா, எங்கே போனாலும் அவருடைய ஃபோக்கஸ் எல்லாமே அவர் தான் வீட்டை தான் பார்த்துட்டே இருப்பார். அப்போ மீனராசி உங்களை தான் பார்த்துட்டு இருப்பார். உங்களோட நெறிகள் என்ன, உங்களோட குறைகள் என்னன்றது அவர் திங்க் பண்ணிகிட்டே இருப்பார். கரெக்டாக காக்கா உக்காந்ததுக்கும் பனைமலை உளுந்ததுக்கும் கரெக்டாக போச்சுன்ற மாதிரி அது ரெண்டும் செட் ஆகணும். இரும்பு காந்தம் ரெண்டும் இணையறதுக்கு அந்த உடைய அந்த எதிர்ப்பு சக்தி இருக்கணும் இல்லைங்களா? அந்த ஈர்ப்பு சக்தி இருக்கணும் அப்படின்னா முதல்ல நம்ம என்ன நல்லா இருக்கணும், நம்மளுடைய விதி ஜாதகம் நமக்கு நல்லா இருக்கணும். அதுதான் முன்னோர்கள் சொல்லுவாங்க, நம்ம விதி கெட்டு போய், அதாவது தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டனால ஒற்றை மண்ணை தானே ஓட்டும் அப்படிம்பாங்க. படைச்ச பிரம்மன் உங்கள் தலையெழுத்தில் என்ன எழுதியிருக்கிறார் முதல்ல அது பார்த்துக்கணும். ஒரே ஒரு விஷயம்தான், நம்மளை படைச்சவன் பிரம்மன், நம்ம தலையெழுத்தை மாற்றி அமைக்கிறது பிரம்மன் தான். ஆனால் நமக்கு படி அளக்கிறவர் யாருன்னா சிவன். அப்போ நம்ம நவகிரகத்திலேயே சுபகிரகம்னு சொல்லக்கூடியவர் அந்த குரு. இந்த குரு தான் தலைமை, சரிங்களா? அந்த குரு தான் உங்கள் ராசிக்கு அதிபதி. அப்போ மீன ராசிக்காரங்களுக்கு இப்போ ஏழரை சனியாச்சே, உண்மைதான். ஏழரை சனி நான் இல்லைன்னு நான் சொல்லவே இல்லைங்க. அப்போ அந்த ஏழரை சனி என்ன மாதம் மாதம் மாறுதுங்களா? இல்லை. ஒரு வீட்டில் இருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு மேக்சிமம் டைம் எடுத்துக்கிறவர் யாருன்னா சனி மட்டும்தான். 2.5 வருடம்.
அதனால் சனி பகவான் உங்கள் வீட்டில் வந்து உக்காந்துட்டாங்கன்னா 2.5 வருஷம் அது வந்து விரையச்சனியா, பாதச்சனியா, இல்லை ஜென்மச்சனியா, அஷ்டமச்சனியா, இல்லை அர்த்தாஷ்டம சனியா, கண்டகச்சனியா, இதை வந்து உக்காடுறாரு அப்படின்னா அவர் என்ன வேலை செய்வாரோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பார். ஆனால் உங்கள் வீட்டுக்கு சனி பகவான் இப்போ ஜென்மச்சனி பிடிச்சிருந்தாலும் குரு பகவானுடைய சப்போர்ட் இருக்கிறதுனால தலைக்கு வர்றது தலைப்பாக்கோட போகணும்னா நாம் ஒரு விஷயத்தை மட்டும் எப்பயும் பண்ணிகிட்டே இருக்கணும். தானத்தில் சிறந்தது அன்னதானம், பசு தானம். அதாவது காக்கா குருவிகளுக்கு அரிசி சர்க்கரை வச்சுட்டு வர்றது, தானியங்கள் வச்சுட்டு வர்றது, தண்ணி வச்சுட்டு வர்றது, எறும்பு குழிக்கு அரிசி சர்க்கரை போட்டு வர்றது. நம்மளால் எவ்வளோக்கு எவ்வளோ தானம் கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு நம்மளோட தரித்திரியங்கள் குறையும். அது மைண்டில் வச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்தது ஜென்மச்சனியே இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். பக்கத்தில் நவகிரகம் கோயில் இருக்கா, சுற்றிட்டு வாங்க. அது எப்படி சுற்றணுன்றது இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு தெரியாமலே சுற்றிக்கிட்டு இருக்கிறோம். எப்படி சுற்றணும்னு கேட்டால், அதாவது ராகு கேது நவகிரகம்னா 9 கிரகன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ராகு கேது இந்த 2 கிரகம் இருக்குது பார்த்தீங்களா, சாப விமோச்சனத்தில் சிக்கன கிரகம். அதனால் அதை ரெண்டும் பாருங்க எப்பவுமே ரிபேஸில் தான் சுற்றிக்கிட்டு இருக்கும். நாம் என்ன பண்ணுறோம், ஒரு சுற்று, 3 சுற்று, 5 சுற்று, 7, 9 ஒரே பக்கமும் சுற்றிட்டு வந்துடுவோம். 7 சுற்று வலதுபுறம் சுற்றணும், 2 சுற்று இடதுபுறமாக சுற்றணும். அந்த ராகு கேது எப்படி சுற்றுறாங்களோ அதுபோல் நாமளும் சுற்றினாதான் அந்த ராகு கேது சப்போர்ட் கிடைக்கும். அதனால் அதை மட்டும் மைண்ட் வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து பார்த்துட்டோம்னா இந்த ஜென்ம சனியில் முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறது நவகிரகத்தை சுற்றுங்க. அதுபோல் மட்டும் சனி பகவான் கோயில் பக்கத்தில் இருந்தால் எள் தீபம் பொருத்தி வைங்க, அது ரொம்ப நல்லது. அதே மாதிரி சனிக்கிழமை சனிக்கிழமை விரதம் பிடிங்க. எள்ளும் சோறும் பிசைஞ்சு காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. அப்போ உங்களுக்கு வந்து சனி பகவானுடைய தொல்லை கொஞ்சம் குறையணும்னா நான் சொன்னதை செய்யுங்க. அடுத்தது உங்கள் நாளில் குரு இருக்கிறார், சுகஸ்தான குரு சூப்பராக இருக்கிறார். எப்படி பார்த்தாலும் அதாவது 25ல் ரொம்ப கஷ்டம், 23, அதாவது 24, 25 கிட்டத்தட்ட இந்த 3 வருட காலமே உங்களுக்கு ரொம்ப பிரச்சனை தான். இருந்தாலும் அப்பப்போ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது இந்த நவகிரகங்கள் எப்பயாவது ஒரு கிரகங்களை பார்வை பார்க்கும்போது தொடர்பு கொள்ளும் பொழுது உங்களுக்கு நல்லது கொடுப்பான், சரிங்களா? அப்படி பார்த்தா உங்களுக்கு 4ல் இப்போ குரு இருக்கிறாரு, சுகஸ்தான குருவா. அதனால் உங்கள் ராசிக்கு அதிபதி ஓரளவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். அப்போ நம்ம என்ன சொன்ன மாதிரி தான், விதி நல்லா இருக்குதுன்னா மட்டும்தான் அந்த குருவுடைய பார்வை நமக்கு வந்து சேரும், சரிங்களா? அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 12ஆம் இடத்துல ராகுவும் அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா 6ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால ராகு கேதுனுடைய சப்போர்ட்டு இந்த மாதம் உங்களுக்கு பெருசாக இல்லை. அதனால் வருட கிரகம்னு சொல்லக்கூடிய இந்த 4 கிரகத்தினுடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. சரி, அடுத்தது வந்து மாத கிரகம்னு சொல்லக்கூடிய 4 கிரகங்கள் இருக்குது பார்த்தீங்களா? சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன். இந்த 4 கிரகம்தான் இந்த மாதம் உங்களுக்கு அப்படியே தூக்கிட்டு வந்து மேலே வைக்க போகிறாரு. ரெட்ட ப்ரமோஷன்ற மாதிரி.
புரியுதுங்களா? ஏன்னா இப்போ 11ஆம் இடத்துல மகர ராசியில் சூரியன் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார். 11ஆம் இடம்னா லாபஸ்தானம். ஒவ்வொரு மனிதருக்குமே 11ஆம் இடம்ன்றது ரொம்ப அற்புதமான இடம், லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் வந்து சூரியன் உட்காந்துருக்கிறார் பார்த்தீங்களா? அசூர குருன்னு சொல்லக்கூடிய சூரியன் 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். ஒரு மனிதனுக்கு 11ஆம் இடம்ன்றது வலுத்தா மட்டும்தான் இடம் வாங்கிறது, வில்லங்கம் இல்லாமல் கிரயம் பண்ணுறது, அந்த இடத்துல நம்ம சந்தோஷமாக உட்கார்றது, கஞ்சி குடித்தா கூட நிம்மதியாக வாழ்கிறது, இது எல்லாமே 11ஆம் இடம் வலுத்தா தான். 11ஆம் இடத்துல யார் இருக்கிறா? சூரியன் இருக்கிறார். அற்புதமான வாய்ப்பு. அப்போ இடம் சம்மந்தப்பட்ட விஷயமெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு சரியாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சூரியன் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால, சூரியன் பலமாக இருக்கிறதுனால அரசியலில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் சரியாகும். நான் அரசியல் ரீதியாக நான் வந்து இருக்கிறேங்கன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம், அது யூடியூப்பாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், மீடியாவாக இருக்கட்டும், கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அப்போ சூரியன் 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறது நல்லது. சூரியன் கூட சுக்கிரன் உட்காந்துருக்கிறார். அப்போ சுக்கிரன் சூரியனை பார்க்குறாரு. சுக்கிரன் மங்களையா, அதாவது சுக்கிரன் ஆதித்ய யோகம், அந்த இடத்துல ஒரு யோகத்தோடு உட்காந்துருக்குறாங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, எப்பயுமே சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்தாங்கன்னா அது வந்து அதாவது பார்த்துட்டீங்கன்னா சுக்கிரன் ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. 2ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் 11ஆம் இடத்துக்கே வராரு 2ஆம் தேதி அன்னைக்கு. அப்போ சுக்கிரன் செவ்வாயை பார்க்குறாரு. அப்போ சுக்கிர மங்கள யோகம் ஏற்படுது. 3ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு வராரு. அப்போ புதன் வந்து சூரியன் பார்க்குறாரு. அப்போ புதன் ஆதித்ய யோகம். அப்போ இந்த 3 யோகம் அந்த இடத்துல ஏற்படுது. சுக்கிர ஆதித்ய யோகம், சுக்கிர மங்கள யோகம், அதே மாதிரி சுக்கிரன்றது புதன் வர்றதுனால புதன் ஆதித்ய யோகம். இந்த 3 யோகம் உங்களுக்கு எங்கே ஏற்படுது? 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் ஏற்படுது. இது எதுக்கு தெரியுமா உங்களுக்கு சப்போர்ட்டு? சொந்த இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்கு, கிரையம் பண்ணுறதுக்கு, சொத்து வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு அந்த இடத்துல சூப்பராக ஏற்படுது. ஏன்னா 11ஆம் இடம் லாபஸ்தானம். அப்போ தொழிலில் நல்ல பேர் கிடைக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வேலை செஞ்சு அந்த வேலையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மன அழுத்தம், வேலை செஞ்சு சம்பளம் வாங்கி அது முடிக்கிறதுக்குள்ள சங்கடத்தோடு முடிஞ்சு போயிடும், மன போராட்டம், அது எல்லாமே இப்போ சரியாகும். ஒரு கமிட்மெண்ட் எடுத்திருப்பீங்க, அந்த கமிட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அதாவது கம்ப்ளீட் பண்ண முடியாமல் இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் ஒரு மன உளைச்சல், இது எல்லாமே நல்லது நடக்கும். அதனால் இந்த மாதம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தை மாதம் மீன ராசிக்கு அற்புதமாக இருக்குன்னு சொல்கிறதுல மாற்றமே கிடையாது. சரிங்களா? அதனால் எப்படி பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் மீனராசிக்காரங்களோட நிலைமை ஒரு கிணத்துல போட்ட கல் மாதிரி, மதுனு மேலே இருக்கிற பூனை மாதிரி, எந்த பக்கம் தாவறதுன்னு தெரியாமல் இருந்திருப்பீங்க. இது எல்லாமே உங்களுக்கு மாறும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, அதாவதுன்றது மீனராசிக்காரங்களுடைய நிலைமை, வீடு உள்ள காசு இருந்த காலம் போய் வீட்டில் நாலு காசு எங்கே இருக்குமோ அந்த நிலமையில தான் நீங்கள் இருந்திருப்பீங்க. ஆனால் இதுக்கு மேலே நிச்சயமாக நீங்கள் தேடுற இடத்துல நாலு காசு இருக்கும். அந்த நிலைமை உங்களுக்கு மாறும். மற்றவங்களுக்காக வேண்டி ஓடி உழைச்சிருப்பீங்க, நல்ல பேர் இல்லாமல் இருந்திருப்பீங்க. ஆனால் இதுக்கு மேலே உங்களுக்கு மற்றவங்க நாலு பேர் உழைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. நிச்சயமாக சாமி நீங்கள் சொல்கிற மாதிரி நடந்துருச்சுன்னா அது ஒன்று போதும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கண்டிப்பாக இந்த 26ம் இருக்க போகுது. அதுக்கு ஆதாயமாக இந்த தை மாதம் இருக்க போகுது. நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள், சரிங்களா? ஆனால் எப்படி பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்சு மீன ராசிக்காரங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை மட்டும்தான். அதாவது நெகட்டிவாக பார்த்தா ஒரே ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருக்கிறது சனி மட்டும்தான். ஏழரை சனி, அதுலேயும் குறிப்பாக ஜென்மச்சனி. ஆனால் மற்றபடி பாசிட்டிவாக சொல்லணும்னா 4ல் குரு இருக்கிறாரு, அது ஒரு யோகம். 11ஆம் இடத்துல 4 கிரகங்கள் வந்து உக்காந்து 3 யோகத்தை பார்க்கறது அதை விட பெரிய விஷயம். அப்போ உங்கள் ராசியாதிபதி குரு பகவான் அது சிறந்த ஒரு கிரகமாக இருக்கிறாரு. இது எல்லாம் நமக்கு பார்க்கும்போது இந்த மாதம் நிச்சயமாக நீங்கள் வாழ்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. எஃபெக்ட்டு கொஞ்சம் அதிகமாக போடுங்க, முயற்சிகள் கொஞ்சம் அதிகமாக எடுங்க. நம்ம வந்து நம்ம திங்க் பண்ணணும், அதாவது நமக்கு என்ன செட் ஆகும். அரசியல இருந்து சாதிக்காதவங்களும் கவர்மெண்ட் வேலையில இருந்து சாதிக்காதவங்களும், புரியுதுங்களா, கூலி வேலை செஞ்சு சாதிச்சவங்களும் இருக்கிறாங்க. அப்போ நம்ம ஜாதகத்துக்கு எது செட் ஆகுன்றதை மட்டும் நீங்கள் முதல்ல தேடிடணும். அந்த தேடல் புரிதல் கரெக்டாக இருந்ததுன்னா உங்கள் பிரபஞ்சம், உங்களோட வாழ்க்கை, உங்களோட வாழ்வாதாரம், இது மூணுமே மாறுறதுக்கு உண்டான யோகம் உண்டு. சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது நம்மளுடைய காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சொல்ல வரதை கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். இது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.